அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க நம்ம சேனலுக்கு புது வரவாக இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரணும்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. பல்லவன் தந்த அரியணை கதையின் குரலாக சங்கீதா. அத்தியாயங்கள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. அத்தியாயம் இருபத்தி ஒன்று. சங்கமானா கண்ட கனவு. எந்த ஈழத்தை இனி மீட்பது துர்லபமான காரியம் என்று எண்ணியவனாக மானவர்மன் மனம் சோர்ந்து கிடந்தானோ அந்த ஈழத்திருநாட்டில் சதா அவனை பற்றிய எண்ணங்களை பின்னிக் கொண்டிருந்தன இரு நெஞ்சங்கள். ஒன்று பாண்டி நாடருடையது, மற்றொன்று சங்கமானா உடையது. மாமன்னர் கசபருக்கு அளித்திருந்த வாக்குறுதியின்படி மகாசம்மத குலத்து ஆட்சியை மறுபடியும் ஈழமண்ணில் தோற்றுவிக்க தாம் பட்ட அரும்பாடுகள் அனைத்தும் வீணாகி விட்டதே என்ற வருத்தம் பாண்டி நாடரின் உறுதிமிக்க இதயத்தை பிழிந்து எடுத்துக் கொண்டிருந்த போதும் அதை அவர் சற்றும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. சங்கமானாவுக்கு ஆறுதல் கூறி தேற்றவே அவருக்கு நேரம் சரியாக இருந்தது. சங்கமானாவின் இளநெஞ்சம் அந்த அரசியல் சூழ்நிலைகளை பற்றியோ அனுராதாபுரத்து அரச பீடத்தை மானவர்மன் அடைய முடியாதது பற்றியோ சிறிதும் சிந்திப்பதாக இல்லை. அவளது கவலையெல்லாம் இத்தனை காலம் பிரிந்திருந்த மானவர்மனை ஒரு முறை சந்தித்து உரையாடக்கூட வாய்ப்பின்றி மீண்டும் மீண்டும் பிரிய நேர்ந்து விட்டதே, இனி எந்த காலத்தில் அவனை சந்திக்கப் போகிறோம் என்பதாகவே இருந்தது. ஈழத்தின் மலைநாட்டு அரண்மனையில் உள்ள எந்த வசதிகளையும் சுகங்களையும் ஏற்காமல் அவள் ஒரு சன்னியாசினி போல் இருந்தாள். மெல்லிய பட்டு விரித்த மஞ்சத்தில் துயில்வதில்லை அவள். மேன்மாட கூடத்தின் சில்லிட்ட தரையில்தான் அவளது படுக்கை. கண்கள் துயின்று எத்தனையோ காலமாயிற்று. கண்கள் இரண்டும் சந்திரகாந்த கற்களாகி நீர் கசிய நெஞ்சடைக்கும் துயருடன் சோர்ந்து கிடக்கும் அவளை காணும் போதெல்லாம் பாண்டி நாடர் ஆறுதல் வார்த்தைகள் எதுவுமே அகப்படாமல் பேச சக்தியற்று போவார். ஒரு சமயம், ஏனம்மா இத்தனை கலங்குகிற நீ? அன்று மானவர்மனை சந்திக்க நான் எத்தனை தூரம் சிரமப்பட்டு ஏற்பாடுகள் செய்திருந்தேன். அப்போது பிடிவாதமாக வர மறுத்து விட்டாயே என்று கேட்டார். அன்றைய நிலையில் நான் செய்தது சரியான செயல்தான் மாமா. அதற்கு நான் என் உயிரினும் மேலானவரை சந்திக்க மறுத்ததாக பொருள் கொண்டு விட்டீர்களா என்றாள் சங்கமானா. பிறகு எப்படி பொருள் கொள்வதம்மா? சந்தித்தால் அவரை அனுராதாபுரத்து அரண்மனையில் நிலா முற்றத்தில் தான் சந்திப்பேன். வேறு எங்கேயும் அவரை சந்திக்க நான் விரும்பவில்லை என்று நீ சொன்னதாக நன்மொழி மாறன் கூறினானே. அப்போது மட்டும் நீ இளவரசரை சந்தித்திருந்தால் இப்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அல்லவா? ஏன் இந்த நிலையே கூட ஏற்பட்டிருக்காது என்று கூட சொல்லலாம். உன்னை சந்தித்திருந்தால் இளவரசர் இன்னும் சற்று உற்சாகத்துடன் செயல்பட்டிருக்க கூடும் என்றார் பாண்டி நாடர்.
நான் அப்படி சிந்திக்கவில்லை மாமா. நீங்கள் செய்த ஏற்பாடெல்லாம் சரிதான். நானும் நெடுங்காலம் பிரிந்திருந்த அவரை கடற்கரையிலேயே வந்து சந்திக்க வேண்டும் என்ற ஆவலில் தான் புறப்பட்டும் வந்தேன். வழியில் பொத்தக்குட்டனின் ஆட்கள் அரச ஆணை என்ற பெயரால் வண்டிகளை மடக்கி சோதனையிட்டனர். வாணிப நிமித்தமாக செல்லும் ஒரு வர்த்தகரின் வண்டிகள் அவை என்பதை அவர்கள் நம்ப மறுத்தனர். நான் இருந்த வண்டியை அவர்கள் சூழ்ந்த போது நிலைமை மேலும் விபரீதமாகியது. அதிகாரம் இருக்கிறது என்ற துணிவில் ஒரு பெண்ணின் கையை பிடித்து இழுப்பது எத்தனை பெரிய கொடிய செயல் என்பதை அவர்கள் உணரவில்லை. இழிவான வசைகளை வேறு மொழிந்தனர். எல்லை மீறிவிட்ட அந்த நிலையில் நமது வீரர்கள் அவர்களை போரிட்டுக் கொன்றனர் என்ற போதும் என் மனதில் பதிந்துவிட்ட அவமான உணர்வு அகலவில்லையே. என்னை சந்திப்பது இளவரசரை உற்சாகப்படுத்தும் என்பது எப்படி தங்களது நோக்கமாக இருந்ததோ அப்படியே எனக்கு நேர்ந்த அந்த அவமானத்தை கேள்விப்பட்டு அவர் கொதித்து எழ வேண்டும். அதன் விளைவாக பன்மடங்கு ஆவேசமுடன் அவர் எதிரிகளை நிர்மூலமாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே எனது நோக்கமாக இருந்தது. அதனாலேயே அப்படி ஒரு சபதம் எடுத்துக் கொண்டேன். நான் அப்படி சூளுரைத்தது நமது வீரர்களிடையே ஒரு வீர ஆவேசத்தை, வைராகியத்தை உண்டு பண்ணும் என்பதும் என் நினைவு. ஆனால் அத்தனையும் பொய்த்து போகும் என்றோ, இப்படி அவரை சந்திக்கிற வாய்ப்பே இல்லாமல் போய்விடும் என்றோ நான் கனவிலும் கருதவில்லை மாமா என்றாள் சங்கமானா. அவளது விழிகள் வெந்நீர் ஊற்றுகளாயின. பாண்டி நாடர் ஒரு வர்த்தகராக இருந்த போதும் காலஞ்சென்ற மாமன்னர் கசபரின் புதல்வன் மானாவை எப்படி தன் மகன் ஸ்தானத்தில் வைத்து அவன் இழந்த ஆட்சியை மீட்டுத்தர அரும்பாடுபட்டு வருகிறாரோ அதே போன்று சங்கமானாவை தன் சொந்த மருமகளாகவே பாவித்து அவளுக்கு நல்வாழ்வை அமைத்து தரவும் மனதில் வைராக்கியம் கொண்டிருந்தார். அவள் அவரை உரிமையுடன் மாமா என்று அன்பு கனிய அழைக்கிற போதெல்லாம் அவரது அந்த வைராக்கியம் மென்மேலும் உறுதி பெறும். ஆனால் மலைநாட்டு அரசர் மட்டும் சமாதானம் அடையாதவராகவே இருந்தார். என் பெண்ணின் வாழ்வு உம்மால் நாசமாகி விட்டது என்று கடுமையாகவே அவர் பாண்டி நாடரை சாடுவார். கசப சக்கரவர்த்தி காலமான போது ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தில் பொத்தக்குட்டன் யாரை வேண்டுமானாலும் பொம்மை அரசனாக நியமித்துக் கொள்ளட்டும், மகாசமத குல வாரிசை மட்டும் நாம் காப்பாற்றி விடுவோம். கண் மறைவாக இளவரசனை வளர்த்து காலம் நேரம் கூடி வருகையில் அவனை அனுராதாபுரத்து அரியணையில் அமர்த்தி விடுவோம் என பாண்டி நாடர் திட்டமிட்டார். அந்த திட்டத்திற்கு பெரிதும் துணை புரிந்தவரும் இந்த மலைய நாட்டு மன்னர்தான். இளவரசனை தமது அரண்மனையில் மறைவாக வளர்த்து வருகையில் சங்கமானாவும் அவனும் ஒன்றாக பழகுவதையும் ஒருவரை ஒருவர் நேசித்து தோழமை கொள்வதையும் கூட மகிழ்வுடன் அனுமதித்தவர்தான் அவர். ஆனால் மானவர்மன் நெடுங்காலம் பல்லவ நாடு சென்று தங்கிவிட நேர்ந்த போது அவர் மிகவும் மனம் சோர்ந்தார். மானவர்மன் பல்லவ படைகளுடன் ஈழத்திரு நாட்டை மீட்க வருகிறான் என்ற போது மகிழ்வடைந்த அவர் மறுபடியும் பொத்தக்குட்டனின் சூழ்ச்சிகளை வெற்றி பெறவும் மானவர்மன் மீண்டும் பல்லவ நாடு நோக்கி போய்விட்டதையும் அறிந்தவுடன் முற்றாக மனமுடைந்து போனார். பாண்டி நாடரின் எந்த வார்த்தைகளும் அவரை சமாதானப்படுத்தும் சக்தியை இழந்தன.
அன்றும் அப்படித்தான் நேர்ந்தது. பாண்டி நாடர் வழக்கம் போல அரண்மனைக்கு சென்றார். அங்கே ஒரே கலைபரமாக இருந்தது. சூழ்நிலை சுமூகமாக இல்லை என்பதை உணர்ந்த பாண்டி நாடர் அதிகாரிகளிடம் விசாரித்து நிலைமையை அறிந்து கொண்டார். சங்கமானா உணவு உண்ண மறுத்து விட்டாளாம். இரண்டு நாளாக அவள் பிடிவாதத்துடன் இருக்கிறாள். தமிழகத்திலிருந்து வந்த ஒரு தகவலின்படி மானவர்மன் இன்னும் காஞ்சிமா நகரம் போய் சேரவில்லை. அவன் தமிழ்நாட்டிற்கே வந்து சேர்ந்தானா என்பதும் தெரியவில்லை என்று அவள் அறிய நேர்ந்திருக்கிறது. அதிலிருந்தே அவள் தண்ணீரும் மருந்த மறுக்கிறாளாம். பாண்டிநாடர் பதை பதைத்த நெஞ்சுடன் சங்கமானாவின் அறையை நோக்கி ஓடினார். அங்கே வாடிப்போன பூங்கொடி ஒன்று காற்றில் ஆடுவது போல சங்கமானா கிளிக்கூண்டை நோக்கி எழுந்து நடந்து சென்று, நான் தான் என் தலைவிதியை எண்ணி நொந்து கிடக்கிறேன். நீ வேறு எதற்காக என்னுடன் பட்டினி கிடக்கிறாய்? தானியங்களையும் கனிகளையும் தொடக்கூட மறுத்து இப்படி அடம் பிடிக்கிறாயே என்று கேட்க, மாட்டேன் போ, முதலில் நீ சாப்பிடு என்று அந்த கிளி கீச்சு குரலில் கத்தியது. நான் இனி வாழ விரும்பாததால் உண்ண மறுக்கிறேன், உனக்கென்ன கேடு என்று சீற்றத்துடன் கேட்டவாறே சங்கமானா கூண்டை திறந்து அந்த கிளியை கையில் எடுத்து, பொய் தொலை, உன்னை அடைத்து வைத்த பாவமோ என்னவோ என்னை இப்படி தனித்து கிடந்து நலியச் செய்துவிட்டது. என் கண்ணாளனை இனி காண்பேனோ மாட்டேனோ? அவர் இல்லாத இந்த வாழ்வினும் நரகில் இனியும் என்னால் நலிய முடியாது. என் உயிர் பறவை உடற்கூட்டை விட்டு பறக்கப் போவதற்கு ஒரு முன் அடையாளம் போல நீயும் இப்போதே பறந்து போய்விடு என்று கூறி அதை தூக்கி எறிந்தாள். மாட முகப்பில் இருந்து சிறிது தூரம் வெளியே வீசி எறியப்பட்ட அந்த கிளி இறக்கைகளை படபடவென அடித்துக்கொண்டு மறுபடியும் கூடாரத்திற்குள் பறந்து வந்து இங்கும் அங்குமாக சுற்றிவிட்டு அவள் தோளில் அமர்ந்து, போக மாட்டேன் போ என்று கிரீச்சிட்டது. அப்போதுதான் அந்த கூடத்திற்குள் நுழைந்தார் பாண்டி நாடர். என்னம்மா சங்கமானா, நான் கேள்விப்பட்டது உண்மையா? இரண்டு நாள் ஒரு முக்கிய அலுவலாக வேற்றூர் சென்றிருந்தேன். அதற்குள் இத்தனை கலைபுரம் செய்து விட்டாயே அம்மா. எத்தனை மெலிந்து போனாய். இதெல்லாம் எதற்காக அம்மா என்று தழுதழுத்த குரலில் வினவினார். நான் மெலிந்து போனது பற்றி கவலைப்படவில்லை மாமா, தொலைந்து போகவில்லையே என்றுதான் வருந்துகிறேன். என் கனவை பற்றி நீங்கள் அறிந்திருந்தால் என் செயலை குறை சொல்ல மாட்டீர்கள் என்ற சங்கமானா சொல்லும் போதே துக்கம் பீறிட்டது அவளுக்கு. என்ன கனவம்மா அது? அவர் தமிழ்நாட்டிற்கே வந்து சேர்ந்ததாக தெரியவில்லை என்று தகவல் வந்து சேர்ந்த அன்று நான் மிகவும் கலங்கி போனேன் மாமா. அன்று இரவுதான் அந்த கனவு வந்தது.
அவர் ஏதோ ஒரு காட்டிற்குள் வழி தெரியாமல் அலைந்து திரிகிறார். அங்கே ஒரு புலி அவரை துரத்தி வருகிறது. அதனோடு கடுமையாக போரிடுகிறார். உடல் முழுவதும் புலி நகங்கள் கீறி குருதி வழிகிறது. ஒரு வழியாக அந்த புலியை அவர் கொன்று வீழ்த்தும் போது அவரை எதற்காகவோ நாலைந்து பேர் கட்டி இழுத்து செல்கிறார்கள். ஒரு பாழடைந்த மண்டபத்தின் இருண்ட மூலையில் அவர் கைகால்கள் பிடிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஒரு முரடன் நீண்ட சாட்டையினால் அவரை அடித்து கொடுமைப்படுத்துகிறான். இறுகி போன முகமும் சிவந்த கனன்ற விழிகளுமாக அவர் அந்த நரக வேதனைகளை சகித்துக் கொள்ள இயலாமல் துடிக்கிறார். இதுதான் மாமா அந்த கனவு. என்னை பொறுத்தவரை அதை கனவாகவே இப்போது எண்ண முடியவில்லை. இப்போது சொல்லுங்கள், நான் எப்படி உண்பது? ஒரு கவளம் உணவு உண்பது கூட துரோகம் என்று என் நெஞ்சம் துடிக்கிறது. நான் இப்போதே பல்லவ நாட்டிற்கு சென்றாக வேண்டும். நானே பல்லவ மன்னரை சந்தித்து என் உயிரினும் மேலானவர் தமிழ் மண்ணிலே எந்த மூலையில் இருந்தாலும் அவரை கண்டுபிடிக்குமாறு கேட்கப் போகிறேன் மாமா. கடற்பயணத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள். அடுத்த கணமே நான் உணவருந்த சம்மதிக்கிறேன். இல்லாது போனால் என் உயிரை என் விருப்பப்படி பட்டினி கிடந்து போக்கிக் கொள்வதை யாராலும் மாற்ற இயலாது என்றாள் அவள். அவளது விருப்பத்திற்கு சம்மதம் தெரிவிப்பதை தவிர பாண்டி நாடருக்கு வேறு வழி இருக்கவில்லை. அத்தியாயம் இருபத்தி இரண்டு. மலையமான் கோட்டையில் மானவர்மன். சங்கமானா கண்டது வெறும் கனவல்ல. உண்மையிலேயே மானவர்மனின் நிலை அப்படித்தான் இருந்தது. சங்கமானாவின் ஆழ்ந்த அன்பு நெஞ்சத்தில் அந்த உண்மை சம்பவம்தான் ஒரு கனவாக பிரதிபலித்திருக்கிறது. பல்லவ ஒற்றன் சோமாதித்தன் அருள்நந்தி அடிகளின் பர்ணசாலைக்கு வந்து மானவர்மனை சந்தித்து பேசிய பிறகு மானவர்மனின் கட்டளைப்படி அவனை அந்த சதிகாரர்களின் ரகசிய இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்றான். நாம் ஏற்கனவே சந்தித்திருந்த திருக்கோவிலூரின் பாழடைந்த கோட்டைதான் அந்த இடம். சோமாதித்தா, இந்த இடத்திலா சமராபிராமனை சிறை வைத்திருக்கிறார்கள் என்று சந்தேகிக்கிறாய்? ஆளரவமற்ற பாழடைந்த இடமாக வல்லவா தோன்றுகிறது என்று வினவினான் மானவர்மன். ஆள் அரவமற்ற இடமல்ல, அபாயகரமான இடம். இந்த இடிந்து போன கோட்டையின் லட்சியம் தெரியாததால் இப்படி பேசுகிறீர்கள் இளவரசே. என்ன லட்சியம்? காஞ்சி கோட்டையை இதே போன்று இடித்து நொறுக்கி சிதிலமாக்க வேண்டும். காஞ்சி கோட்டையை போன்று வளமிக்க அரண்களுடன் இந்த திருக்கோவிலூர் கோட்டை புதுப்பிக்கப்பட வேண்டும். மலையமானின் இந்த மகத்தான கனவுக்கு இந்த பாழடைந்த கோட்டையின் பாதாள அறைகளில் அஸ்திவாரம் இடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலெழுந்த வாரியாக பார்த்துவிட்டு தாங்கள் எந்த முடிவிற்கும் வந்துவிட வேண்டாம் என்றான் பல்லவ ஒற்றன்.
நீ சொல்வது புரியவில்லை சோமாதித்தா. மலையமான் பல்லவ ஆதிக்கத்தின் கீழ் உள்ள சிற்றரசன்தானே? ஆம், அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. ஆனால் அது வெளி உலகுக்கு. உள்ளூர அவன் பகை முடிக்க துணிந்து திட்டமிடுகிறான். என்ன பகை? அது பழங்கதை. காலஞ்சென்ற மாமன்னர் மகேந்திர பல்லவரின் தந்தை சிம்ம விஷ்ணுவின் காலத்தில் நிகழ்ந்தது. அப்போது நிகழ்ந்த போர் ஒன்றில் பல்லவர்களை இந்த மலையமான் எதிர்த்ததின் விளைவுதான் இதோ இந்த இடிந்து கிடக்கும் கோட்டை. அப்போது இளவரசனாக இருந்த இந்த மலையமான் பல்லவர்களை பணிந்து திருக்கோவிலூரை ஆளத் துவங்கியது வேறு கதை. மகேந்திர பல்லவர் காலம் வரை அடங்கி கிடந்த இவன் இந்த கிளப்பருவத்தில் நரசிம்மவர்மரை ஒரு சாதாரண சிறுவன் என்று எண்ணி எதிர்க்க துணிந்துள்ளான். சாளுக்கியனை அழைத்து காஞ்சி கோட்டைதான் பலம் உள்ளது. நரசிம்மன் வீரமற்ற இளைஞன். கோட்டையை விட்டு வெளியே வந்து போரிடும் ஆற்றல் அவனுக்கு இல்லை. சோழ பாண்டிய படைகளை திரட்டித் தருவது என் பொறுப்பு. புலிகேசி மீண்டும் போரை துவக்கி காஞ்சி கோட்டையின் கனத்த மதில்களை தகர்த்து எறிந்தால் பல்லவனை மிக சுலபமாக வெற்றி கொள்ளலாம் என்று உபதேசித்திருக்கிறார். புலிகேசியின் புதல்வன் இது பற்றி மலையமானோடு பேச்சு நடத்த வந்திருக்கிறான். நாளை வெற்றி தூண்களோடு எழும்பி நிற்கப் போகும் இந்த கோட்டையை ஆளரவமற்ற பாழடைந்த கோட்டை என்று அலட்சியப்படுத்தாதீர்கள் இளவரசே. சோமாதித்தன் சொல்ல சொல்ல மானவர்மனின் தோள்கள் துடித்தன. நரசிம்மவர்மருக்கு எதிராக சதி நடத்தி ஊளையிடும் நரிகள் பதுங்கி இருக்கும் இந்த புதருக்குள் இப்போதே நுழைகிறேன். என் வாள் இந்த வஞ்சகர்களை கொன்று அழித்தாவது தன் இரத்த தாகத்தை தணித்துக் கொள்ளட்டும் என்று உணர்ச்சி பெருக்குடன் கூறி கோட்டையை நோக்கியுள்ள அந்த புதர் மண்டிய வழித்தடத்தில் நடக்க துவங்கினான். அவசரப்படாதீர்கள் இளவரசி, உங்களுக்கு இடத்தை மட்டும்தான் காட்டியுள்ளேன். இன்னும் இதன் உள் விவகாரங்களை கூறவில்லை. ஆபத்தான எதிரிகளை சந்திக்கும் முன் தீர ஆலோசித்து திட்டமிட்டு செயலில் ஈடுபட வேண்டும் என்று கூறிய சோமாதித்தனை சற்றும் பொருட்படுத்தாமல், நான் சிங்கள நாட்டவன், பல்லவ நாட்டு சிங்கத்தின் உற்ற தோழன். என்னை இந்த சிறு நரிகளைக் கண்டு அச்சப்பட சொல்கிறாயா? வெற்றி அல்லது வீர மரணம் இரண்டில் எது கிடைப்பதானாலும் எனக்கு சம்மதமே என்று மானவர்மன் மேலும் ஏதோ கூற முயன்ற சோமாதித்தனை பேச விடாமல் தடுத்து, ஆபத்தான வேளைகளில்தான் என் புத்தி சுறுசுறுப்பாக இயங்கும். நீ இந்த குட்டிச்சுவர்களை காட்டி என்னை அச்சுறுத்த வேண்டாம். நான் உட்புறமாக சென்று நிலைமையை ஆராய்கிறேன். எதிரிகளின் கண்ணில் பட்டால் குரல் கொடுக்கிறேன். அப்போது வேண்டுமானால் நீ உதவிக்கு வா. அதுவரை சற்று ஒதுங்கி இரு என்று கூறிய வண்ணம் விடுவிடுவென கோட்டையின் உட்புறம் நோக்கி நடக்க துவங்கினான். அவனது கட்டளை குரலை மீற முடியாமல் நின்ற பல்லவ ஒற்றன், சரி, வீரம் விவேகத்தின் அவசியத்தை உணரும் வரை நாம் ஒதுங்கி இருப்பதே நன்று என்று எண்ணியவனாக புதர்களில் மறைந்து நின்றான்.
மானவர்மனால் அந்த இடத்தை ஒரு சதி நடக்கும் இடமாக கருத முடியவில்லை. என்னதான் ஆளரவமற்ற இடமானாலும் ரகசிய செயல்களில் ஈடுபட்டிருப்போர் காவலுக்கு கூடவா ஓர் இருவரை வைத்திருக்க மாட்டார்கள் என்று எண்ணியவாறே அவன் அலட்சியமாக இடங்களை ஆராய்ந்தபடி நடந்தான். இடிந்த மதில்களில் எருக்கஞ்செடிகள் முளைத்து கிடந்தன. மாட முகப்புகளில் திரை கட்டி விட்டார் போல நூலாம்படைகள் படர்ந்து கிடந்தன. ஒரு கூடத்திலாவது கதவுகளை காணோம். காவல் கோபுரங்களோ சிதைந்திருந்தன. எப்படி பார்த்தாலும் அது ஒரு பலமிக்க அரண்களுடன் அமைந்த கோட்டையாக இருந்திருக்க சாத்தியமே இல்லை என்று தோன்றியது மானவர்மனுக்கு. ஒரு தனவந்தனின் மாளிகையை விட சற்று விஸ்தாரமுடையதாக அது இருந்திருக்க கூடும். சிற்றரசனின் சுவாதீனத்தில் இருந்ததால் ஒன்றிரண்டு காவல் கோபுரங்கள் இருந்திருக்கின்றன. எங்கேனும் சில பாதாள அறைகள் இருப்பதும் சாத்தியம்தான். ஆனால் இந்த பாழடைந்த கோட்டையின் இப்போதைய நிலையில் இங்கே எண்ணிக்கையில் அதிக வீரர்கள் பதுங்கியிருக்க வாய்ப்பில்லை. சோமாதித்தன் வீண் பிரமையில் ஏதோ கூறியிருக்கிறான் என்று எண்ணிய வண்ணமாக அவன் அந்த மாளிகையின் பாழ்பட்ட இடங்களில் நடந்து கொண்டிருந்த போது பொத்தென்று ஏதோ சப்தம் எழுந்தது. சட்டென்று மானவர்மன் எச்சரிக்கை அடைந்தவனாக வாளை உருவினான். அதே சமயம் சுவர் மேலிருந்து குதித்த ஒரு காட்டுப்பூனை அவனைக் கண்டு மிரண்டு ஓடியது. அவன் தான் பதைப்பது அர்த்தமற்றது என்று எண்ணியபடி வாளை உரையிலிட்டுக் கொண்டு எதிரே கண்ணில் பட்ட ஓர் விசாலமான அறை பகுதிக்குள் நுழைந்தான். மேலே ஆகாயம் தெரிந்தது. சுவர்களோ விரிசல் கண்டிருந்தன. புழுதி படிந்த அந்த தரைப்பகுதியில் நடக்கும்போது ஏதோ வித்தியாசமான சப்தம் எழுவதை கவனித்தான் அவன். அதை ஆராயும் பொருட்டு பூமியை காலால் இரு முறை உதைத்து பார்த்தான். அப்போதுதான் அந்த விபரீதம் நிகழ்ந்தது. பூமி பிளந்து தன்னை விழுங்கிவிடப் போகிறதோ என்று அவன் சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கும் போதே மரப்பலகையால் ஆன தரையமைப்பு விலகி தான் உள்ளே விழுந்து விட்டதையும் அவன் உணர்ந்தான். எதிர்பாராத விதமாக அந்த பாதாள அறைக்குள் விழ நேர்ந்ததால் ஏற்பட்ட ஊமை காயங்களையும் உடல் வலியையும் பொருட்படுத்தாமல் துள்ளி எழ முயன்ற மானவர்மனின் தலையில் இடி இறங்கியது போல ஓர் அடி விழுந்தது. அப்படியே அவன் மூர்ச்சித்து தரையில் விழுந்தான். நொடி பொழுதில் நிகழ்ந்துவிட்ட நிகழ்ச்சிகளை அறியாமல் வெளியே புதர் மறைவில் நின்றிருந்த பல்லவ ஒற்றன் சோமாதித்தன் உள்ளே சென்றவர் உதவி குரலே எழுப்பவில்லையே. அசட்டு துணிச்சலால் தன்னை உதவிக்கே அழைக்க விரும்பாமல் பாதாள அறைகளை கண்டுபிடித்ததும் உள்ளே சென்று விட்டாரோ என்று எண்ணியபடியே புதர் மறைவில் இருந்து வெளியே வந்து கோட்டையை ஆராய முயன்றான். சத்தமே இல்லை, ஆளையும் காணோம். தீவிரமடைந்தான் சோமாதித்தன். மிகுந்த எச்சரிக்கையுடன் வாளை உருவிக்கொண்டு நாலாபுறமும் பார்வையை ஓடவிட்டவாறு கோட்டை பகுதியை நோக்கி விரைந்தான். அதே சமயம் கோட்டையின் பின்புறத்தில் காட்டில் ஏதோ சலசலப்பு கேட்கவே அந்த பகுதியில் அவனது கவனம் சென்றது.
அங்கே அடர்ந்த வனப்பகுதியில் சாளுக்கிய சேனாதிபதி வஜ்ரவர்மன் பத்து பன்னிரண்டு வீரர்களுடன் விரைந்து சென்று கொண்டிருந்தான். நடுவிலே ஒரு இளைஞனின் முகத்தை மறைத்து கைகால்களை பிணைத்து இழுத்து போவது தெரிந்தது. சரி, அது மானவர்மனாகத்தான் இருக்க வேண்டும். எப்படியோ எதிரிகளிடம் மாட்டிக்கொண்டிருக்கிறார் இலங்கை இளவரசர். அவர்களை பின்தொடர்ந்தால் உண்மைகள் நிச்சயம் தெரியக்கூடும். இளவரசரை மீட்கவும் வழி இருக்கிறதா என்று பார்க்கலாம் என்று எண்ணியவாறே ஓசைப்படாமல் அவர்களை பின்தொடர்ந்து புதர்களின் மறைவிலே விரைந்து நடந்தான் சோமாதித்தன். முகம் பறிக்கப்பட்டு கைகால்கள் பிணைக்கப்பட்டிருந்த அந்த மனிதனை சிறிது தூரம் இழுத்து கொண்டு போன வஜ்ரவர்மன் ஒரு பெரிய ஆலவிருட்சத்தின் அருகே சென்றதும் நின்றான். வீரர்களை மரக்கிளைகளில் ஏறி கண்ணு கெட்டிய தூரம் மட்டில் யாராவது பின்தொடர்கிறார்களா என்று பார்க்க உத்தரவிட்டான். அவர்கள் மரத்தில் ஏறத் துவங்கியதுமே சோமாதித்தன் ஒரு புதருக்குள் நுழைந்து முற்றாக தன்னை மறைத்துக் கொண்டான். மரத்தின் மீதேறிய வீரர்களுள் ஒருவன் நாலாபுறமும் நோக்கிவிட்டு, சேனாதிபதி அவர்களே, ஒருவரையும் காணவில்லை. நம்மை பின்தொடர்ந்து யாரும் வருவதாகவே தெரியவில்லை என்றான். அதை மற்றவர்களும் ஆமோதித்தனர். இருக்கட்டும், அங்கே கோட்டைக்கு வெளியே ஒருவர் நின்றிருந்ததை பார்த்தேன். அத்துடன் மானவர்மன் நமது இருப்பிடத்தை தெரிந்து கொண்ட பிறகு தனியாக வந்திருக்க மாட்டான் என்று மலையமான் வேறு சந்தேகப்பட்டார். அப்படி யாராவது வந்திருந்தால் அவர்களது கவனத்தை திருப்பவே இப்படி ஒரு ஏற்பாடு. சரி, இவன் கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள். நாம் உடனே ரகசிய இடத்திற்கு சென்றாக வேண்டும் என்று கூறினான். மரத்தில் ஏறியவர்கள் இறங்கி வந்து முகத்தை மூடி வைத்திருந்தவனின் கட்டுகளை அவிழ்த்து விட்டனர். அவன் அவர்களுள் ஒருவன். தங்கள் திட்டம் வெற்றி பெற்று விட்டதாக எண்ணி இடி இடியென அவர்கள் நகையொலி எழுப்பி நின்ற அதே நேரத்தில் அவர்கள் முன்னே ஒற்றை மனிதனாக சோமாதித்தன் வாளை உருவி கொண்டு வந்து நின்றான். அந்த அசட்டு துணிச்சலை வாய்விட்டு பாராட்டியபடி, நாம் கணித்தது வீண் போகவில்லை. மானவர்மனுடன் வந்த வேவுக்காரன் இவன்தான். இவனை வெட்டி எறியுங்கள் என்று தன்னுடன் வந்த வீரர்களுக்கு உத்தரவிட்டான் வஜ்ரவர்மன். மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.